வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கி நான் என் சின்ன பொண்ணுக்காக திருப்பதிக்கு வேண்டிக்கிட்டேன். சின்ன குழந்த பிறந்த உடனே அவளை தூக்கின்னு படி ஏறி வரேன்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டோம். வேண்டிக்கினதை நிறைவேற்றுறதுக்காக எங்களால் சே அவள் குழந்தையா இருக்கக்குள்ளே போக முடியல. இப்போ வந்து அவள் கொஞ்சம் பெரியவளாயிட்டா. சரி, இன்னும் பெரியவளாயிட்டான்னா தூக்கின்னு போகிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா, அதனால போயிட்டு வந்துடலாம், நம்ம ஆளுக்கு கொஞ்சம் தூரம் மாற்றி மாற்றி தூக்கிட்டு போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் குடும்பத்தோடு திருப்பதிக்கு போனோம். திருப்பதிக்கு போய் அங்கே போய் அந்த கிருஷ்ணர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே நாங்கள் போய் அந்த கோபுரம் இருக்குது இல்லையா, அங்கே போன பிறகு தாங்க ஐயையோ என்னடா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு வேதனை ஆயிடுச்சு. என்ன வேதனை, ஏன் என்ன ஆச்சுன்னு கேட்குறீங்களா? அதை பற்றி பகிர்ந்துக்க தான் இன்றைக்கி இந்த வீடியோ போடுறேன். என்னன்னா, நடந்து எங்கள் எங்கள் பையன் கொஞ்சம் நேரம் தூக்கின்னு வந்தான், எங்கள் பொண்ணு கொஞ்சம் நேரம் தூக்கின்னு. படி முதல் படியை நான் பார்த்தோன்னா கற்பூரம் ஏற்றணும். கற்பூரம் ஏற்றி ஏழுமலையானே எங்களை நல்லபடியாக ஏற்றி இறக்கிடுப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு எங்கள் பையன் முதல்ல எங்கள் சின்ன பொண்ணை தூக்கிட்டான். தூக்கிட்டு படியேறி போனோம். அப்புறம் கொஞ்சம் தூரம் போனோடனே எங்கள் பெரிய பொ எங்கள் பொண்ணு பெரிய பொண்ணு தூக்கினா. அப்புறம் இவ உடனே இப்படியே மாற்றி மாற்றி தூக்கிட்டு போகலான்னு போயிட்டு கோபுரத்துக்கிட்ட அங்கே அங்கங்கே கோயில் இருக்குது இல்லையா, அங்கே கிருஷ்ணர் கோயில், ராமர் பாதம் வச்சிருக்குது, அப்புறம் குபேரர் லட்சுமி, இப்படி எல்லா சாமியும் பார்த்துக்கிட்டே வந்து அந்த கோபுரத்துக்கிட்ட போனோம். அங்கே லேடிஸ் போலீஸ் இருந்தாங்க. எல்லோரும் அங்கேயே உட்காருங்க, எல்லோரும் அங்கேயே உட்காருங்கன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு உக்காந்தோம். ஏன்னா அங்கே சிறுத்தை புலி வர்றது. நாங்கள் போகக்குள்ள மணி என்ன இருக்குன்னு சொன்னால் மணி ரெண்டு ரெண்டரை ஆயிடுச்சு. அப்போ எல்லோரும் அங்கேயே உட்காருங்கன்னு சொன்னாங்க. ஐம்பது பேர் நூறு பேர் வந்தால் தான் படியேற விடுவாங்களாம். அங்கேயே உட்காருங்கன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அங்கே உக்காந்தோம். உக்காந்த உடனே எங்கள் சின்ன பொண்ணை பார்த்தா அம்மாயிக்கு என்ன வயசுன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் பத்து வயசு ஆகுது அப்படின்னு சொன்னேன். எங்கள் சின்ன பொண்ணு பத்து வயசாக இருந்தாலும் நல்லா ஹைட்டாக இருப்பாள். நான் வந்து எது கேட்குறாங்கன்னு தெரியாத பத்து வயசுன்னு சொல்லிட்டேன். தெரிஞ்சிருந்தால் பன்னெண்டு வயசுக்கு மேலே ஆகுதுன்னு சொல்லியிருப்பேன். அப்புறம் ஐடி கார்டுன்னு சொன்னாங்க. ஐடி பார்த்தோன்னே அம்மாயி கோயில் படி ஏற முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னு கேட்டேன்னா அங்கே வந்து காலையில் அஞ்சரை மணிலேருந்து ரெண்டு மணி வரலும் தான் சின்ன பிள்ளைங்கள வச்சுன்னு படி ஏறணுமா. அதுக்கு மேலே சின்ன பிள்ளைங்களுக்கு பன்னெண்டு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைங்களுக்கு படி ஏற அனுமதி கிடையாதாம். இவ்வளோ தூரம் செலவு பண்ணின்னு போய் போய் வர்றது எங்களுக்கு ஐயாயிரரூபா செலவாச்சு. செலவு பண்ணின்னு போய் குழந்தையோட பிரார்த்தனையை என்னால் நிறைவேற்ற முடியல. என்னடா ஆச்சு இது இப்படின்னு நிறைய பேர், நாங்கள் மட்டும் கிடையாது, எங்களை போல் நிறைய பேர் ரெண்டு வயசு மூணு வயசு குழந்த, பச்சை குழந்த, இப்படி எல்லாரையும் தூக்கின்னு கூட்டம் கூட்டமாக வந்தவங்கெல்லாம் திரும்பி திரும்பி அனுப்பிச்சு விட்டாங்க. வயசு வந்து பன்னெண்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்த பிள்ளைங்களாம் ரெண்டு மணிக்கு மேலே அங்கே அலோடு உண்டு. நீங்களும் வந்து எனக்கு அது தெரியாத போயிட்டு நான் திரும்பி வந்தேன். ஏன்னா மறுநாள் அங்கேயே தங்கி மறுநாள் பிரார்த்தனை நிறைவேற்றிட்டு வந்திருக்கலாம். ஆனால் வந்து என் பையன் ஆஃபீஸ் போகணும், லீவ் போடல, அந்த ஒரு நாள் தான் போட்டான். சொல்லாததுனால சரி முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் திரும்பி வந்துட்டோம். அதனால் நீங்களும் அந்த மாதிரி கோயிலுக்கு போகிறீங்க, நடைபாதையில் போகிறீங்கன்னு சொன்னால் குழந்தைங்கள இட்டுக்கின்னு காலையில் அஞ்சு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே படியேறிடணும். அப்படி இல்லாட்டா அங்கே போவதை போய் நீங்கள் வேஸ்ட்டு தான் வேஸ்ட்டாக திரும்பி வரணும். அதை வந்து நான் போய் திரும்பி வந்த மாதிரி நீங்களும் திரும்பி வரக்கூடாதுன்றதுனால தான் இந்த வீடியோவை உங்களுக்கு போட்டு நீ உங்களுக்கு நீங்களும் இதை வந்து தெரிஞ்சிக்கணும், தெரிஞ்சுக்கிட்டு எப்போ போய் போகலாம் குழந்தைகள வச்சுருந்தான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும்னு போடுறேன். நீங்களும் அப்படியே குழந்தை வச்சுக்கிறவங்க காலைல அஞ்சு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே போயிடுங்க. குழந்தை இல்லாத பெரியவங்களாக இருந்தீங்கன்னா எப்போ வேணால் போய் படியேறலாம், அதில் எதுவும் கிடையாது. அதுவும் கும்பலாக இருந்தீங்கன்னா அனுப்புகிறாங்க. ஒரு குறைல ரொம்ப நான் நான் நடைபாதை போய் பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் இப்போ போகக்குள்ள நிறைய மாற்றங்கள், அந்த கோபுரத்துக்குட்டேயே அவ்வளோ மாற்றங்கள் இருந்தது. ஆஹா, ரொம்ப மாற்றங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரசிச்சுக்கிட்டே போயிருந்தேன். அங்கே வந்து அந்த கிருஷ்ணர் இருக்கார், அந்த கிருஷ்ணரை சுற்றி நிஜமான ம பசு மாடுகளை நிறுத்தி வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அது எந்தெந்த ஜாதி மாடுங்க அப்படின்றதெல்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அது வந்து லட்சுமணன் கோயிலா என்னான்னு தெரியல, இல்லை பரதன் கோயிலான்னு தெரியல, எனக்கு சரியாக அது தெரியல. அங்கே வந்து ராமர் பாதம் கொடுத்து அஞ்சு ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. வாங்கி அந்த பாதத்தை கொடுத்து மூணு சுற்று அந்த கோயிலை சுற்றி வர சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து நரசி லட்சுமி நரசிம்மர் இருக்காங்க. அங்கே போய் அங்கே ஆஞ்சநேயர் இருக்கார். அங்கே சுற்றி நிறைய இந்த இந்த கோபுரத்துக்கிட்ட போகிறதுக்கிட்டே இவ்வளோ சாமிங்க இருந்தது. நிறைய மா மாற்றங்கள் ஏற்பட்டுருக்குது. அடிக்கடி போகிறவங்களுக்கு மலை ஏறுறவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கலாம். நான் வந்து பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுது. அதுக்கப்புறம் திருப்பதிக்கு நானும் போனேன். போய் அதனால் பஸ்ஸு கார்லேயே போயிட்டு கார்லேயே வந்தேன் அந்த பிரார்த்தனை நேரத்தில். ஆனால் நடக்கு பாதையில் எப்பயுமே நானும் என் கணவர் என் பசங்கள்லாம் ரொம்ப சின்னவங்களாக இருக்கக்குள்ளே எங்கள் பொண்ணும் பிள்ளையும் ரொம்ப இப்போ எங்கள் சின்ன பொண்ணுக்கு தான் ப பத்து வயசு ஆகுது. அந்த பசங்களுக்கு கொஞ்சம் இருக்கக்குள்ளே நாங்கள் அப்போ அடிக்கடி போவோம், நடந்தே தான் போவோம். போகக்குள்ள போயிட்டு வரக்குள்ளே வந்து அங்கே இருக்கிற மான் அது இதெல்லாம் பார்க்கறது எங்கள் பசங்க ரொம்ப விரும்புங்க. அதனால் நடந்தே போயிட்டு வரக்குள்ளே பஸ்ஸில் வருவோம். அது ரொம்ப நாள் பசங்கள்லாம் படித்து படிக்க படிப்பு விஷயமா அதனால போக முடியாத போயிடுது. அப்படியே போனால் அவசர அவசரமாக போய் கார்லேயே போயிட்டு கார்லேயே வந்து நின்றோம். சரி, இந்த இப்போ பிரார்த்தனை நிறைவேற்றணுன்றதுனால மட்டும் நாங்கள் சரி போகலான்னு சொல்லிட்டு போய் ஐயாயிரரூவா செலவு பண்ணி, ஐயையா ஏழுமலையானே என்னை மலையாள ஊர்லேயே இப்படின்னு தெரிஞ்சிருந்தா இருந்திருப்போம். எந்த வெப்சைட்லேயாவது இது மாதிரிலாம் இது இருக்குதுன்னு போட்டிருந்தா நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுன்னு இருக்கலாமே. நமக்கு எந்த இதுவும் யாருமும் சொல்லவும் இல்லை, இதுவும் இல்லையே. சரி, இது இந்த மாதிரி நான் போய் யாரும் திரும்பி காசை வேஸ்ட் பண்ணிவிட்டு ஏழுமலையானை பார்க்காத திரும்பி வரக்கூடாதுன்றதுனால தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். குழந்த வச்சுருக்கிறவங்க காலைல அஞ்சு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே போயிடுங்க. குழந்தை இல்லாமல் பெரியவங்களாக இருந்தால் நீங்கள் எப்போ வேணால் போகலாம். நன்றி சொந்தங்களே.